ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடிக்கு பிறகு வந்து ஆவணி சாரி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. அவ்வளோ கம்மியான ரேட்டில் பூனம் சாரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 180லேருந்து 300 முடிய உள்ள பூனம் சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, விலை அதில் போட்டுக்கிறது காட்டிலும் கூட இருக்கும், குறவாக இருக்கும். ஏன்னா வேறு செக்ஷனில் எடுத்து கொண்டு வந்து இங்கே ஹேங் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதனால் எடுத்து பார்த்து வாங்கணுங்க. நாங்கள் எப்பயும் நம்ம வீடியோஸ் போடணும் தெரியும், இந்த இதெல்லாம் இந்த கலெக்ஷன் இதில் இல்லை, இதில் எங்கேருந்து வந்து சொல்லி கண்டுபிடிச்சிருவோம். இப்போ நீங்கள் பார்க்குற மல்டி கலர் வந்து பார்த்தீங்கன்னா 351 தான். பார்த்தீங்களா, 300க்கு மேலே இருப்பாருங்க மல்டி கலர். இது வந்து 290. சாரி வேறு லெவலுங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகான அழகாக இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி கட்டுக்கே தெரியாது. அந்த வித் ப்ளவுஸோடு தாங்க இருக்குது எல்லாமே. இது வந்து 422. நிறைய கலர்ஸ் இருக்குது. மல்டி கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இது 369 ஒயிட்டில் கலந்துருக்கு. இது எல்லாம் மல்டி கலர். நான் சொல்லுவேன், மல்டி கலர் வந்து 7ஆம் தேதி பிறந்தவங்க வந்து யூஸ் பண்ணால் நல்லா சக்ஸஸ் கொடுக்குன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி மல்டி கலர் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே நிறைய கலெக்ஷன் இருக்குது பூனம் சாரிலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 352 இந்த க்ரீன், அந்த அதுக்கு முந்தியெல்லாம் வச்சுட்டு இது வந்து ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்குங்க. அந்த லைன் போட்டு பார்த்தீங்களா, ஃபுல்லாக இந்த மாதிரி லைன் போட்டிருப்பாங்க. ட்ரான்ஸ்ஃபராக தெரியும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த ஒயிட்லேயே க்ரீன் போட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு இந்த சாரீ. இந்த ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கு 434. இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இன்னும் அந்த கலெக்ஷன்லாம் இருக்குங்க. அது நிறைய கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய கலர்ஸுக்கு நல்லா இருக்கும். அது நிறைய நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ட்ரையாங்கிள்ஸ் மாடல். இது பார்த்தீங்கன்னாக்கு 405 ரூபா இந்த சாரி. அந்த சுங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நம்ம தலையில் அப்போல்லாம் அப்போ சுங்கம் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது வந்து 405 ரூபா அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது 368. இது வந்து க்ரீன் தான். இதுவும் கொஞ்சம் க்ரீன்லேயே தான் அதை கொஞ்சம் பூ இடைக்கிடைக்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் பூனம் செக்ஷன் போனாலே பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குது. ரொம்ப பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 130, 140 கூட இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 275 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. அங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லோ, பிங்க், ப்ளூ, ஆரஞ்சுன்ட்டு. இன்னும் நிறைய சாரி கலெக்ஷன்லாம் இருக்குது. அதை நீங்கள் வெயிட் பண்ணி வரப்போகிற வீடியோவில் பாருங்கள். இது எல்லாமே ஆடிக்கு பின் வந்து ஆவடி சாரி கலெக்ஷன் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் தான். இந்த இது பிங்க் பார்த்தீங்கன்னா 248. நெக்ஸ்ட் இந்த பார்க்குற க்ரீன் 246. இது வந்து பார்த்தீங்கன்னா 323.
அடுத்து பார்க்குறது 246. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 248. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் ஆன்லைன் ஆஃப் கேமரா வந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்குது. சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சாரீலாம் இருக்குது. அதை வரப்போகிற வீடியோவில் வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஆமாங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணோன்னே ஹைப்புன்னு சொல்லி ஒன்று எழுதி வரும். அந்த ஹைப்பை நீங்கள் டச் பண்ணிங்க நம்பர் வரும். அப்போ தான் அந்த லைக் வந்து நம்மளுக்கு வரும். Bye guys.